ஒரு ஏக்கரில் வந்துட்டு 680 பாக்கு மரம் நட்டிருக்கேன். 340 கோகோ செடி நட்டிருக்கேன். 32 வருஷம் ஆச்சு இந்த பாக்கு மரத்துக்கு. ஒரு நாளும் கூட மருந்தோ அல்லது வேறு எதுவுமே இதுக்கு வந்து தெளிப்போ எதுவுமே பண்ணது கிடையாது. இயற்கையாகவே தான் வளருது. கோகோ பயிர் சிறந்த ஊடு பயிர், அதில் எந்த மாற்றமும் இல்லை. 340 கோகோ செடியிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ இன்றைக்கி வந்துட்டு ஆவரேஜாக 200லேருந்து 250 வரைக்கும் வருது. ஒரு 60,000லேருந்து 65,000 ரூபாய் ஒரு ஏக்கருக்கு கோகோவில் வருமானம் வருது. பாக்கில் ஒரு 2.5 லட்சம் ரூபா வருது. அப்போ கிட்டத்தட்ட 3-3.25 லட்சம் ரூபா வந்துட்டு நமக்கு ஒரு ஏக்கருக்கு கன்ஃபார்மாக வருமானம் வருது. இயற்கை விவசாயம் பண்ணுறதுனால நமக்கு வந்துட்டு ரொம்ப செலவு ரொம்ப கம்மி. மைக்ரோ கிளைமேட் கொண்டு வந்ததுக்கப்புறம் சரி இந்த மலை பயிரெல்லாம் கொண்டு வந்து வச்சு பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக வாட்டர் ஆப்பிள் வச்சுருக்கேன், மலாயன் ஆப்பிள் வச்சுருக்கேன். எல்லாமே நல்லா காய்க்குது. ஸ்டார் ஃப்ரூட் வச்சுருக்கோம், லிச்சி வச்சுருக்கோம், ஊடு பயிராக அவக்கடை வச்சுருக்கோம். அது போக ஒரு 2 ஏக்கரில் வந்துட்டு ஜாதிக்காய் வச்சுருக்கோம். கட்டாயமாக வந்துட்டு இந்த பாக்கு பயிர், கோகோ பயிரில் வந்துட்டு நல்ல வருமானம் இருக்குது, எல்லாருமே பண்ணலாம். எல்லோருக்கும் வணக்கம். என்னோடய பேர் நடராஜன். இது வந்துட்டு கீழ்ச்சித்தலைச்சாவடி கிராமம், பேரூர் தாலுக்கா, கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட். நான் ஆக்சுவலாக பரம்பரையாக விவசாய குடும்பத்துலேருந்து வந்தவன். ஆரம்ப காலகட்டத்தில் இந்த பூமியில் வந்துட்டு நெல் கரும்பு தான் நல்லா விளையும்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தோம்னா ஆள் பற்றாக்குறை, அப்புறம் வருமான இன்மை, அதனால் வந்துட்டு நாங்கள் எல்லாமே பாக்கு விவசாயத்துக்காக மாறிட்டோம். பாக்கு விவசாயம் இது ஆரம்பித்து கிட்டத்தட்ட 32 வருஷம் ஆகிடுச்சு. நாங்கள் ஹைப்ரிட் வெரைட்டிக்கு போகாமல் நாட்டு வெரைட்டிக்காக தான் வாங்கி அதை எடுத்து நாங்கள் பயிர் செய்தோம். பாக்கு கன்று வந்து ஒரு 5 இலைகள் இருக்கணும். அந்த மாதிரி உள்ள பாக்கு கன்னாக தேர்வு செய்து அதை வந்துட்டு ஒன்றுக்கு ஒன்று குழி எடுத்து கூட வந்துட்டு மாட்டு சாணம், செம்மண் அது கலந்து அந்த நாற்று நட்டோம். ஒரு நாற்றுக்கும் இன்னொரு நாற்றுக்கும் இடைவெளி வந்துட்டு 8 அடி இருக்கிற மாதிரி நட்டுட்டால் தான் எங்கள் ஏரியாவுக்கு வந்துட்டு ரொம்ப இதாக இருக்குது. மீதி ஒரு சிலர் வந்துட்டு ப்ராக்டிக்கலாக பார்த்தோம்னா 6க்கு 6, 7க்கு 7 நட்டுருந்தாங்க. அதில் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 7 வருஷம் 8 வருஷத்துலேயே மரமெல்லாம் வந்துட்டு ரொம்ப ஹைட்டாக போயிடுச்சு, நல்லா உட்காந்து வரல. அதனால் எங்கள் ஏரியாவுக்கு, கோயம்புத்தூர் ஏரியாவுக்கு 8க்கு 8 அப்படிங்கிற ஸ்பேன் வந்துட்டு ரொம்ப கரெக்டாக இருக்குது. கூட ஊடு பயிர் செய்கிறதுக்கும் கொஞ்சம் வசதியாக இருக்கும். பாக்கு கன்று நட்ட பிறகு அது வந்துட்டு ஒரு 6 to 7 வருஷத்தில் வந்துட்டு நாட்டுப்பாக்கு ஈல்டுக்கு வரும். அப்படி வரப்போ பார்த்தீங்கன்னா மொதல் ஒரு 2 வருஷம், 6வது வருஷம் 7வது வருஷம் வந்துட்டு ஒரு 50%லேருந்து 75% வரைக்கும் காப்பு வரும். 7வது வருஷத்துலேருந்து ஃபுல் காப்பு வந்துடும். ஒரு 3 வருஷம் கழித்து மட்டும் நம்ம இயற்கை உரமாக தான் கொடுத்துட்டு இருந்தோம். மாட்டு சாணம், கோழி எரு, ஆட்டு புழக்கை அதுதான் பண்ணிகிட்டு இருந்தோம். பாக்கு கன்று நட்டதுக்கப்புறம் அதை அப்படியே தனியாக விட முடியாது. ஒரு வாழை அதுக்கு வந்துட்டு போட்டு அதுக்கு நிழல் தரணும். டைரெக்டாக வந்துட்டு பாக்கு கன்று நட்டோம்னா அது வெயிலுக்கு வந்துட்டு ரொம்பவுமே வாடி போயிடும், நல்லா வந்து சேராது. அதனால் வாழை நட்டு ஒரு 3 மாதம் அல்லது 4 மாதம் கழித்து உள்ள பாக்கு கன்று நட்டணும். குறிப்பாக வாழையே வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் வந்துட்டு இலை வாழை அப்படின்னு சொல்லிட்டு அது போடுறாங்க. அது போட்டோம்னு வச்சுக்கோங்க, இலை அறுக்கிறப்ப வந்துட்டு நிறையா வந்துட்டு அந்த கண்ணுகளை மிதித்து அது வந்துட்டு பாடுவாசி கண் ஆயிடுது. அதே மாதிரி பார்த்தோம்னா கண் வந்துட்டு நல்லா ஹெல்த்தியாக அடிமரம் வந்து உருட்டாக வர்றதில்லை, ரொம்ப மெல்லிசாக நேராக போகுது. அது வந்துட்டு ரொம்ப ஹெல்த்தியாக இல்லை. அதனால் நீங்கள் 8க்கு 8 இடைவெளியில் காய் வாழை போடுங்க. அதுதான் வந்துட்டு நமக்கு வந்துட்டு ரொம்பவுமே சூட்டபுளாக இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நீர் மேலாண்மை ஒன்றும் இதில் எல்லாமே வந்து ட்ரிப் இரிகேஷன் தான். ஒரு மரத்துக்கு ஆரம்ப காலகட்டத்தில் வந்து ஒரு 15லேருந்து 20 லிட்டர்ஸ் கொடுத்தாவே போதும். 3 டேஸ் ஒன்ஸ் கொடுத்தா போதும். வெயில் காலத்தில் மட்டும் ஒரு 2 நாளைக்கு ஒருக்கா கொடுக்கணும். பாக்குக்கு மெயினாக வந்துட்டு தண்ணி தேவை அதிகமாக இருக்கும். ஈரம் வந்துட்டு இருந்துகிட்டே இருக்கணும், தண்ணி தேங்கக்கூடாது. ஒரு 4 வருஷம் அந்த மாதிரி கொண்டு வந்துட்டோம்னா அப்புறம் வந்துட்டு அதுக்கு பராமரிப்புன்னு சொல்லிட்டு பெருசாக எதுவுமே இது பண்ணிக்க வேண்டியதில்லை. அப்புறம் வாழையும் நம்ம எடுத்துருவோம். காய் வாழை எல்லாமே வெட்டி எடுத்து அகட்டிட்டோம்னா வெறும் பாக்கு கன்று மட்டும் விட்டுட்டோம்னா 6 வருஷத்துலேருந்து நல்லா காப்பு வர ஆரம்பிச்சிடும். நாட்டு பாக்கு வந்துட்டு 7வது வருஷத்துலேருந்து ஃபுல் ஈல்டு 100% காப்பு வந்துடும். நோய் மேலாண்மை எதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டால் இந்த தொண்டாமுத்தூர் ஏரியாவில் எங்கள் அனுபவத்தில் எங்கள் சரௌண்டிங்ஸில் கிட்டத்தட்ட ஒரு 100 ஏக்கர் 100லேருந்து 150 ஏக்கர் பண்ணியிருக்கோம். இந்த ஏரியாவில் இது வரைக்கும் மருந்து தெளிப்போ அல்லது அதுக்கான பராமரிப்போ நோய் பராமரிப்புக்குன்னு நாங்கள் இது வரைக்கும் எதுவுமே பண்ணதில்லை. இது வரைக்கும் இந்த 32 வருஷம் ஆச்சு இந்த பாக்கு மரத்துக்கு ஒரு நாளும் கூட மருந்தோ அல்லது வேறு எதுவுமே இதுக்கு வந்து தெளிப்போ எதுவுமே பண்ணது கிடையாது. இயற்கையாகவே தான் வளருது. 7வது வருஷத்துலேருந்து முழு பலனும் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்படி கொடுத்தோம்னா ஒரு பாக்கு மரத்துக்கு 6 டு 9 கிலோ 9 கொலை வரைக்கும் விடும் ஆரம்ப காலத்தில். நாட்டுப்பாக்கு வந்துட்டு ஒரு மரம் ஒரு நல்லா ஒரு 8 வருஷம் 9 வருஷம் ஆகிற மரம் வந்துட்டு குறைஞ்சபட்சம் வந்துட்டு 8 to 10 kilo வரும். அட் ப்ரெசன்ட் இன்றைக்கி வந்துட்டு ரேட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்துட்டு ஏவரேஜாக ஃப்ளக்சுவேஷன் போக 50 ரூபா வருது. 8 கிலோன்னா ஒரு மரத்துக்கு வந்துட்டு 8 × 50 400 ரூபா கிடைக்கும். அப்படி பார்த்தோம்னா 8க்கு 8 ஸ்பேன் வச்சு ஒரு ஏக்கருக்கு போட்டோம்னா 680 மரம் ஒரு 5 டன் 5000 கிலோ கணக்கு பண்ணலாம். 5000 கிலோ கணக்கு பண்ணும்போது ஏவரேஜாக 50 ரூபா போடும்போது 2.5 லட்சம் ரூபா அதில் வந்துட்டு ஒரு ஏக்கருக்கு ஒரு வருஷத்தில் ஈல்டு கிடைக்கும். ஒரு 50,000 ரூபா நாம் வந்துட்டு இயற்கை விவசாயம் பண்ணுறதுனால நமக்கு வந்துட்டு ரொம்ப செலவு ரொம்ப கம்மி. இங்கே இடுபொருள்னு பார்த்தா இங்கே வந்துட்டு இந்த 10 வருஷமாக வந்துட்டு ஜீவாமிர்தத்தை தவிர்த்து எதுவும் கொடுக்குறதே இல்லை. ஜீவாமிர்தம் கொடுத்து மொதல் வருஷம் ரெண்டாவது வருஷம் கொஞ்சம் கெமிக்கல் ஃபர்டிலைசர் கொடுத்த வருஷத்தை விட கொஞ்சம் ஈல்டு கம்மியாக இருந்துச்சு. மூணாவது வருஷத்துலேருந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கெமிக்கல் ஃபர்டிலைசர் கொடுத்ததை விட ஒரு 5% இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சு. இப்போது டோட்டலாக நம்ம பார்த்தோன்னா நான் கெமிக்கல் விவசாயம் பண்ணப்போ என்ன ஈல்டு எடுத்தனோ அதை விட 10% இப்போ சேர்த்து தான் எடுக்கிறோம். ஜீவாமிர்தத்தை தவிர்த்து இந்த ஃபீல்டில் எதுவுமே கொடுக்கறதில்ல. வாரத்துக்கு ஒரு தடவை ஜீவாமிர்தம் வேர் வழியாகவும் மாதத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு தெளிப்பாகவும் கொடுக்குறோம்.
அப்படி பார்க்குறப்ப எனக்கு பாக்குக்கு வந்துட்டு எந்த விதமான பராமரிப்பும் இல்லை. களை வரும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நியூசன்ஸாக இருந்துச்சு. களை மட்டும் மாதத்துக்கு எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 20,000லேருந்து 30,000 செலவாயிடுச்சு. அப்போ இதை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்ணுறதுங்கிறது வாழை போடு, மஞ்சள் போடு அப்படின்னு எல்லாம் சொல்லி பார்த்தாங்க. எல்லாம் போட்டு பார்த்தாலும் செலவு ஜாஸ்தி தான், எதுவுமே அது சரியாக வந்து சேரலை. அந்த சமயத்தில் தான் பார்த்திங்கன்னா நம்ம தொண்டாமுத்தூர் தோட்டக்கலைத்துறை வந்து ஊடு பயிராக வந்துட்டு கோகோ நாற்று நடலாம், அதுக்காக ஒரு பயிற்சி இருக்குது அப்படின்னு சொல்லி மேங்களூர் கூப்பிட்டு போனாங்க. விட்டல்ங்கிற இடத்துக்கு கூப்பிட்டு போனாங்க. அங்கே கூப்பிட்டு போயிட்டு அங்கே வந்துட்டு இந்த கோகோ பயிர் ஊடு பயிராக இருக்கிற ஃபீல்டெல்லாம் காட்டினாங்க. ஸோ அது பார்க்குறப்ப அதுவும் வந்துட்டு ஒரு ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் இங்கே இருக்கிற சக விவசாயிகளெல்லாம் வந்துட்டு நீ கோகோ பயிர் உள்ளே போட்டால் பாக்கோட ஈல்டு கெட்டு போயிடும், பாக்கோட ஈல்டு அவ்வளோ நல்லா வராது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நான் ஒரு முன்மாதிரியாக இருக்கிறேன், நான் மண்ணு பார்க்குறேன், சரியாக வரலைன்னா நான் மறுபடியும் வேணால் அதை பிடுங்கி எடுத்துடலாம், நல்லா வந்துச்சுன்னா எல்லா விவசாயிகளும் பயன்படட்டும் அப்படிங்கிற கான்செப்டில் நான் வந்துட்டு கேட்பரிஸ் இந்தியா அவங்க வந்துட்டு எனக்கு வந்துட்டு நாற்று கொடுத்தாங்க. கோகோ பயிர் வந்துட்டு 10 வருஷத்துக்கு முன்னால் நட ஆரம்பித்தோம். ஒரு 1.5 வருஷத்துலேருந்து 2 வருஷத்து வரைக்கும் பராமரிப்பு பண்ணி அதுக்கு தேவையான ஒரு ஒன்றுக்கு ஒன்று குழி எடுத்து நட்டு கொடுத்து எல்லாமே அவங்களே பண்ணி கொடுத்தாங்க. 2 வருஷம் அதுக்கான பராமரிப்பு அவங்க ஃபீல்டு விசிட் வந்து எப்படி அந்த கவாத்து பண்ணணும் இதை எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ எங்கள் ஃபீல்டில் இருக்கிற இந்த கோகோ செடிக்கு வந்துட்டு 8 வருஷம் ஆயிடுச்சு. ஒரு செடிக்கு பார்த்தீங்கன்னா 1.25 கிலோ இப்போ பீன்ஸ் கிடைக்குது. ஒரு ஏக்கரில் வந்துட்டு நான் வந்துட்டு 680 பாக்கு மரம் நட்டிருக்கேன், 340 கோகோ செடி நட்டிருக்கேன். அப்படிங்கும்போது இந்த 340 கோகோ செடியிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.25 கிலோன்னு போட்டுட்டோம்னா ஒரு கிலோ இன்றைக்கி வந்துட்டு ஆவரேஜாக 200லேருந்து 250 வரைக்கும் வருது. ஒரு 60,000லேருந்து 65,000 ரூபா ஒரு ஏக்கருக்கு கோகோவில் வருமானம் வருது. பாக்கில் ஒரு 2.5 லட்சம் ரூபா வருது. அப்போ கிட்டத்தட்ட 3-3.25 லட்சம் ரூபா வந்துட்டு நமக்கு ஒரு ஏக்கருக்கு கன்ஃபார்மாக வருமானம் வருது. குறிப்பாக கோகோ பயிரெல்லாம் பார்த்தோம்னா இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் அந்த விதையை பீன்ஸை கொண்டு கொடுத்தாச்சுன்னா அடுத்த நாள் காலையில் எங்களுக்கு பேங்க்கில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுது. பாக்கும் அப்படி தான் கொடுத்தோம்னா எங்களுக்கு பேங்க்கில் பணம் வாங்கிக்கிறோம். விற்பனையில் வந்துட்டு எங்களுக்கு எந்த விதமான குறையும் இல்லை. அதுலேயும் குறிப்பாக கோகோவை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, வேறு யாரும் வந்துட்டு கோகோ பயிரை திருடிட்டு போகவோ இல்லை ஆடு மாடு மேய்க்கிறதுக்கோ ஆடு மாடு சாப்பிட்றதுக்கோ எந்த சான்ஸுமே இல்லை. அதனால் கோகோ பயிர் சிறந்த ஊடு பயிர், அதில் எந்த மாற்றமும் இல்லை. வருஷம் ஒரு ஏக்கருக்கு 60,000லேருந்து 70,000 ரூபா கண்டிப்பாக கிடைக்கும், கண் கூட கிடைக்கும். அது எல்லாமே வந்துட்டு ஆன்லைன் டிரான்சாக்ஷனில் பணமாக கிடைக்கும். பச்சை பாக்கா அறுக்காமல் பழப்பாக்கா அறுத்து அதை காய வச்சு 45 நாள் காய வச்சு அதை வந்துட்டு ஆஃப் சீசனில், அதாவது செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் அந்த மாதிரி மாதத்தில் வந்து சேல்ஸ் பண்ணோம்னா எங்களுக்கு ஒரு 20% வருமானம் ஜாஸ்தி கிடச்சிது. அது ஒரு நல்ல வழியாக தெரிஞ்சதுனால இப்போ வந்துட்டு நாங்கள் வந்துட்டு அதே தான் இந்த 3-4 வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த தோலோடு கொடுத்துட்டு இருந்தோம். பாக்கு காய வச்சுட்டு அதோட தோலோடு கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இன்னும் உடச்சி நட்ஸாக கொடுத்தா இன்னும் கொஞ்சம் ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறனால, இன்னும் கொஞ்சம் லாபமும் கிடைக்கும் அப்படிங்கிறனால அந்த தோலை எடுக்கிறதுக்காக ஒரு மிஷின் அதே வாங்கிட்டு தோலை எடுத்து நட்ஸாக கொடுத்தோம். அப்போ இன்னும் ஒரு 10% எங்களுக்கு சேர்ந்து கிடச்சிது. அது ரெண்டுமே வந்துட்டு பார்த்தோம்னா நட்ஸோட கொடுக்குறதுக்கும் தோலோடு கொடுக்குறதுக்கும் அந்த சமயத்தில் மார்க்கெட் என்ன நிலவரமோ அதை பார்த்துட்டு கொடுத்துட்டு இருந்தோம். அப்படி கொடுக்குறப்ப எங்களுக்கு மொத்தமாக ஒரு 30% எக்ஸ்ட்ரா வருமானம் கிடைக்குது. எல்லோரும் அது மாதிரி பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அப்புறம் வந்து இது வந்துட்டு என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதில் எந்த விதமான இடைத்தரகரும் இல்லை. நான் கோகோ, கேட்பரிஸ் இவங்க 2 பேர் மட்டும்தான். அதுவுமே உலக மார்க்கெட்டை என்ன விலை நிர்ணயம் பண்ணுறாங்களோ அந்த ரேட்டுக்கு எடுத்துக்கிறாங்க. இந்த வருஷம் எனக்கு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இப்போவே நான் வந்துட்டு ஒரு 10 லட்சம் ரூபா எனக்கு வந்துட்டு பேங்க்கில் வந்தாச்சு. இந்த 650 ரூபாய்க்குள்ள விலை விற்றுச்சுன்னா கோகோ முதன்மை பயிராயிரும், பாக்கு செகண்டரி ஆயிரும். அந்த மாதிரி இன்றைக்கி ட்ரெண்ட் நிலவரம் போயிட்டுருக்கு. அதனால் யாரும் இது பண்ணுறதா இருந்தாலும் தாராளமாக கோகோ பயிர் பண்ணலாம். அதுக்கான அனுபவம் ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் எங்கள் ஃபீல்டே வந்து பார்க்கலாம். அது போக கேட்பரிஸ் அப்ரோச் பண்ணோம்னா அவங்க எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுக்குறாங்க. மாதம் அல்லது 2 மாதத்துக்கு ஒருக்கா வந்து ஃபீல்டு விசிட் பார்த்து கொடுக்குறாங்க. கவாத்து பண்ணுறதுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு போயிடுறாங்க. இப்போவே எங்கிட்ட பார்த்தோம்னா ஒரு 4000 கோகோ பிளான்ட் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு கோகோ பிளான்ட்டுக்கு வந்துட்டு 1.25 கிலோ பீன்ஸ் கிடைக்குது. மொத்தமாக வந்துட்டு 5 டன் கிடைக்குது. ஏவரேஜாக 300 ரூபா போட்டால் கூட அதுலேயே 15 லட்சம் ரூபா வருது. இதே என்னோடய பராமரிப்பு செலவு, தோட்ட செலவு எல்லாத்துக்கும் இதே போயிடும். பாக்குள்ள லாபம் வந்து நிகர வருமானம் அப்படியே எடுத்துக்கலாம். பாக்கில் ஏவரேஜாக பார்த்தீங்கன்னா 2 லட்சம் ரூபா வருது. 8 ஏக்கரில் இதில் 16 லட்சம் எனக்கு அப்படியே வருஷமான நிகர லாபமாக இருக்குது. அதனால் ஒரு விவசாயம் செய்கிறதுல கட்டாயமாக வந்துட்டு இந்த பாக்கு பயிர், கோகோ பயிரில் வந்துட்டு நல்ல வருமானம் இருக்குது, எல்லாருமே பண்ணலாம். மெயின் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்துட்டு நான் ஆரம்பத்தில் சொல்கிற மாதிரி களை கட்டுப்பாடு எனக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. அந்த களை கட்டுப்பாட்டுக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது கோகோ பயிர். கிட்டத்தட்ட மாதம் வந்துட்டு நான் எங்கள் தோட்டத்தில் அப்போவே ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாலேயே பார்த்தோம்னா 20,000 ரூபா மாதம் மாதம் செலவு பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த செலவு எனக்கு இப்போது மிச்சமாகுது. அப்போ அதையும் கோகோவோட வருமானத்திலேயே சேர்த்துக்கலாம் ஒன்று. அதே மாதிரி அதோட இலை தழைகள் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஹெக்டேருக்கு 4 டன்னு வருஷத்துக்கு அந்த கவாத்து பண்ணி போடுறது, தானாக விழுகிறது, அதெல்லாமே பார்த்தோன்னா ஒரு ஹெக்டேருக்கு வந்துட்டு 4 டன். இது வரைக்கும் நாங்கள் தழை சத்தோ இதோ எதுவுமே பண்ணலை. கெமிக்கல் ஃபர்டிலைசர் பண்ணிகிட்டு இருக்கிறப்போ என்னோடய மண்ணில் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணப்போ பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் கார்பன் பார்த்தீங்கன்னா 0.3 தான் இருந்தது.
ஆனால் இப்போ வந்துட்டு இந்த விவசாயம் பண்ணி இப்போ இந்த 6 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ இந்த 2 வருஷமாக டெஸ்ட் பண்ண முடியல. 2 வருஷத்துக்கு முன்னாலேயே பார்த்தீங்கன்னா எனது 1.2 ஆர்கானிக் கார்பன் வந்துட்டு எனக்கு தோட்டக்கலைத்துறையிலேருந்து ஒரு சின்ன ஒரு சர்டிஃபிகேட்டே கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த இயற்கை விவசாயத்தில் வந்துட்டு ரொம்ப ரொம்ப முன்னேற்றங்கள் இருக்குது. அதனால் எல்லாருமே நீங்கள் பண்ணலாம். எங்கள் தோட்டத்தை சுற்றி பார்த்தீங்கன்னாவே தெரியும், கம்ப்ளீட்டாக வந்துட்டு கோகோ இலை தலைகள்லாம் கம்ப்ளீட்டாக விழுந்து அப்படியே வந்துட்டு மெல்ச்சிங் ஆகிருக்கு, மூடாக்காக இருக்குது. இந்த மூடாக்குனால என்ன உங்களுக்கு உபயோகம் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, தண்ணி பாய்ச்சறது வந்துட்டு 2 தண்ணிக்கு ஒரு தண்ணி பாய்ச்சா போதும். எல்லா விதமான பாக்டீரியாஸும் நல்லுயிர் பெருக்கம் பூரா நிறைய உற்பத்தி ஆகிடுது. அப்படிங்கும்போது இதில் என்ன பயிர் வச்சாலும் ரொம்ப நல்லா வருது. அதுக்கு உதாரணமாக பார்த்தோம்னா, நான் இந்த மைக்ரோ கிளைமேட் கொண்டு வந்ததுக்கப்புறம் சரி இந்த மலைப்பயிரெல்லாம் கொண்டு வந்து வச்சு பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக மலைப்பயிர்களெல்லாம் கொண்டு வந்து வச்சு பார்த்தோம். அதில் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள் வச்சுருக்கேன், மலாயன் ஆப்பிள் வச்சுருக்கேன், எல்லாமே நல்லா காய்க்குது. ஸ்டார் ஃப்ரூட் வச்சுருக்கோம், லிச்சி வச்சுருக்கோம், அவக்கடை வச்சுருக்கோம், ஊடு பயிராக அவக்கடை வச்சுருக்கோம். அது போக ஒரு 2 ஏக்கரில் வந்துட்டு ஜாதிக்காய் வச்சுருக்கோம். ஜாதிக்காவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மரத்துலேருந்து இலை தலை விழுகிறது பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது மாதிரி ஒரு இறைவன் கொடுத்த வரம் சொல்கிற மாதிரி அது அவ்வளோ இலை தலை கொட்டுது. அந்த இலை தலையே வந்துட்டு நமக்கு பெரும் பயனை கொடுத்தது. இது வரைக்கும் இந்த 10 வருஷமாக இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்துட்டு ஒரே ஒரு கிராம் கெமிக்கல் ஃபர்டிலைசரோ அல்லது வந்துட்டு வேறு உரங்களோ உள்ளே வந்ததே இல்லை. வெறும் ஜீவாமிர்தம் மட்டும். அதுவுமே இப்போ வந்துட்டு அதையும் நாங்கள் ரொம்ப குறைச்சிட்டோம். இது வரைக்கும் எங்களோட ஃபீல்டு வந்து அங்கக விவசாயமாக இருந்த பூமி வந்துட்டு இப்போ வந்துட்டு இயற்கை விவசாயம் ஆயிடுச்சு, Natural Farming ஆயிடுச்சு. இன்னொரு ஒரு வருஷம் 2 வருஷம் போயிடுச்சுன்னா நான் வந்துட்டு ஜீவாமிர்தம் விடதும் கூட விட்டுறலாம். அந்த அளவுக்கு இந்த இது இருக்குது. இப்போ இது பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 3 அடுக்கு பயிராக வச்சுருக்கோம். ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா முதல் அடுக்கு வந்துட்டு பாக்கு, ரெண்டாவது அடுக்கு ஜாதிக்காய் இருக்குது, இன்னொரு ஒரு ஃபீல்டில் வந்து ரெண்டாவது அடுக்கு அவகேடோ இருக்குது, மூணாவது அடுக்கு வந்துட்டு கோகோ வச்சுருக்கோம். அது போக இடையில வந்துட்டு மிளகு நாற்று வச்சுருக்கோம். ஸோ ஒரு ஏக்கருக்குள்ளே இவ்வளவு பயிர்கள் பண்ண முடியும். அதை பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவர் சுபாஷ் பாலேக்கரோட மெயின் அவர் சொன்னதில் நான் ரொம்ப எடுத்துக்கிட்டது என்னென்னா, நீ வந்துட்டு சன்லைட்டை ஹார்வெஸ்ட் பண்ணு, நீ வீட்டுக்கு பணத்தை ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு போகலாம். அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை மட்டும் எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சி. அதனால் மேலேருந்து வர சன்லைட்டு எதுவுமே வந்துட்டு பூமிக்கு வராத அளவுக்கு எந்த வகையான பயிர்கள் வைக்க முடியுமோ, ஒரு சின்ன கேப் ஒரு இடத்துல புல் விளையுதுன்னா கூட அங்கே கூட வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு வாழைக்கன்று இல்லை ஒரு பழப்பயிர் ஏதோ ஒன்று வச்சுருக்கேன். அது நீங்கள் இங்கே வந்தால் கண் கூட பார்க்கலாம். ஏன்னா இந்த இயற்கை விவசாயத்துக்கு கொண்டு வந்த ஈஷா விவசாய இயக்கத்துக்கும் சுபாஷ் பாலேக்கர் ஐயா அவர்களுக்கும் இங்கு வேலை செய்கின்ற சக தொழிலாளிகளுக்கும் இந்த மண் காப்போம் இயக்கத்திற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.